அதுக்காக நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, ஃபஸ்ட்டு வந்து இரும்பு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அதில் பீட்ரூட்டை வந்து போட்டிருக்கேன். ஏன்னா இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா தலைக்கு வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து பொதுவாக டை போட வேண்டாம்னு சொல்லிட்டு அதனால் இதை வந்து போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த கலர் வந்து வந்துடும். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, உங்களுக்கு டீ தூள் இல்லை காஃபி தூள் இல்லை எந்த ஒரு இதாக இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து டீ தூள் போடுறேன். நீங்கள் வந்து காஃபி தூள் போட்டுக்கலாம், இல்லை டீ தூள் போட்டுக்கலாம், எதுனாலும் போட்டுக்கலாம். டீ தூள் போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ எதுக்காக இந்த பீட்ரூட் போடுறோம் அப்படின்னா, இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வரும். இங்கே பாருங்கள், இந்த கலர் எவ்வளோ அருமையான ஒரு கலர் வரும். அதே சமயம் பீட்ரூட்டு நல்லா வேகணும்னு கிடையாது, இதில் வேகணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வந்து அந்த கலர் இறங்கணும். இந்த கலர் நல்லா இறங்கிச்சு. அடுத்து டீ தூளும் காப்பி தூள் எதுனாலும் போட்டுக்கலாம். அதையும் நான் போட்டாச்சு. இதை கொஞ்சம் நல்லா வந்து கொதிக்க விடுவோம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து நிறைய வரும். பாருங்கள், இந்த கலர் வந்து தலைக்கு நல்லாயிருக்கும். இயற்கையான முறையில் என்றைக்குமே நம்ம பண்ணால் பாதிப்பு ஏற்படாது. இப்போ வந்து நம்ம டையெல்லாம் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து அலர்ஜி உள்ளவங்களுக்கு அலர்ஜி வரும், அவங்களோட உள்ளுறுப்புலாம் வந்து பாதிக்கும், நிறைய பிரச்சனை. எனக்கு வந்து அரிப்பு, அதனால தான் நான் அவ்வளோவா போடுறதில்லை. இப்போ போன வாரம் தான் வந்து போட்டேன். ஆனால் நாளைக்கு வந்து நான் ஊருக்கு போகிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி இன்னும் கொஞ்சம் தலையில் நிறைய போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு, வெள்ளை முடியெல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து போட்டிருக்கேன். எப்போவுமே சாதாரண தான் போடுவேன். இப்போ பீட்ரூட்டு போட்டிருக்கேன். இதில் நல்லா டீ தூளை போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா வடிகட்டி அதில் மருதாணி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிக்க கொதிக்க தான் இங்கே பாருங்கள் கலர் வந்து பாருங்கள், நல்ல கலர் வந்து வரும். இந்த எந்த அளவு கொதிக்குதோ அந்த அளவு வந்து கலர் வந்து வரும். இந்த கலர் வந்து ஹேருக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஏற்கனவே மருதாணி கலர் இந்த பாருங்கள், இந்த கலர் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இந்த கலர் வந்து போட்டிருக்கேன். இப்போ இதோடு வந்து போட்டுறாங்க. கொஞ்சம் ஒரு 5-10 நிமிஷம் நல்லா வச்சேன்னா இந்த கலர் இறங்கிரும். அதுக்கப்புறம் வந்து டீ தூளும் நான் போட்டிருக்கேன். இல்லை டீ தூள் போட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை கொஞ்சம் வடிகட்டிட்டு இப்போ வந்து இரும்பில் தான் வந்து போடணும். இந்த வந்து இரும்பு பாத்திரத்துலாம் போடணும், நைட்டெல்லாம் போடுவோம். இரும்பு பாத்திரத்தை இப்போ ராத்திரி நேரத்தில் நான் மருதாணியை வந்து கலக்கி உங்களுக்கு காட்டுறேன். கலக்கி வச்சுட்டேன்னா நாளைக்கு காலையில் எழுந்து வந்து ஒரு 2 மணி நேரம் தலையில் வச்சு எடுத்தால் வந்து போதும். இயற்கையான முறையில் எந்த வித சைடு எஃபெக்ட்டும் வராது. ஏன்னா மருதாணி இது தான். ஏன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சொன்னாங்க என்கிட்ட, ராத்திரி பூரா இந்த மருதாணியை வந்து நாங்கள் தலையில் வச்சுட்டு இருப்பேன், எனக்கு சளி பிடிச்சிரும். அப்படிலாம் வந்து ராத்திரி ஃபுல்லாகலாம் வந்து தலையில் கட்டவே வேண்டாம். அப்போ சளி உங்களுக்கு பிடிக்கத்தான் செய்யும். அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். ராத்திரிலாம் வந்து பண்ணணுங்கிற அவசியமே வந்து கிடையாது. ராத்திரின்னு இரும்பு பாத்திரத்தில் வைக்கலாம். தவறாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த மருதாணியை இரும்பு பாத்திரத்தில் நைட்டெல்லாம் வச்சுக்கணும். காலையில் எழுந்து அவங்கவுங்க உடம்புக்கு தக்கன 1 மணி நேரமோ 1.5 மணி நேரமோ, ஏன்னா சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. நான் வந்து 2 மணி நேரம் வைப்பேன், எனக்கு எதுவும் பண்ணாது. அவங்கவுங்களுக்கு தக்கன 1 மணி நேரமோ 1.5 மணி நேரமோ 2 மணி நேரமோ தலையில் நல்லா வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து இருக்கும். இப்போ வந்து நல்லா ஆயிடுச்சு. நான் வந்து இதிலே வச்சுட்டேன், மறந்து போய் வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து வச்சுட்டேன். இப்போ நான் வந்து ட்ரைபேட் வாங்கினேன், ஆனால் அதை யூஸே பண்ணுறதில்ல. பூஜையில் போட்டிருக்கேன், பேக்குக்குள்ளேயே தான் இருக்குது. அதை யூஸ் பண்ணுறதே இல்லை. வெளியில் போனாலும் யூஸ் பண்ணுறதில்ல, வீட்டுக்குள்ளேயே யூஸ் பண்ணுறதில்ல. இப்படி மொபைலை கையில் வச்சுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இதே ட்ரைபேட்னா பக்கத்தில் வச்சு அதை மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை யூஸே பண்ணுறதில்ல. அது பூஜையில் போட்ட மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம், இப்போ தான் உங்களுக்கு 4 நிமிஷம் இப்போ ஆகுது, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதோட போதும்னு நினைக்கிறேன். டீ தூள் போட்டும் கலரை வந்து பாருங்கள், நல்ல ஒரு கலர் வந்துருச்சு. ஸோ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வடிகட்ட போகிறோம். எனக்கு ஒரு கையில் மொபைலை வச்சுருக்கிறதுனால வந்து எனக்கு வந்து தெரியலை. நான் ஒரு கையில் மொபைலை வச்சுருக்கேன், அதனால் எனக்கு வந்து இதாகிடுச்சு. இன்னொரு தடவை வேணால் வடிகட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கிலோ நான் வச்சதுனால எனக்கு ரொம்ப சூடாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ நான் வந்து போட போகிறது இந்த இரும்பு பாத்திரத்துலாம் வந்து போட போகிறேன். நான் இந்த பாத்திரத்தில் போட போகிறேன். இதை பாருங்கள், இப்போ வந்து எடுத்துட்டேன், துண்டெல்லாம் வந்து எடுத்துட்டேன். இப்போ வந்து மறுபடியும் வந்து போட்டுருவோம். இப்போ வந்து இப்படி போட்டால் கூட உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. கீழே வந்ததுனால பாருங்கள் இவ்வளோ பொடி வந்து இதாயிடுச்சு. இப்போ வந்து நல்ல கலர் வந்துடுச்சு. இப்போ வந்து மருதாணியை கலந்துடலாம். இப்போ மருதாணி வந்து பார்த்திங்கன்னா நான் பெரிய மொத்தமாகவே நான் வாங்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பெரிய பெரிய பையில் வந்து இது 100 ரூபா என்னமோ நான் வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா அப்பப்போ நம்ம வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாகவே நான் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மருதாணி போட போகிறோம். கொஞ்சம் வந்து உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு வசதி இல்லை, ஒரு கையில் மொபைலில் பிடிச்சிட்டு இருக்கனால வசதி இருக்க மாட்டேங்குது. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ வந்து வைங்க. இப்போ நான் இவ்வளோ மருதாணி போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணி காணல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம், அது வந்து தப்பு கிடையாது. இன்னும் கூட தண்ணி ஊற்றணும். எனக்கு ஒரு கையால் பண்ணதுனால வரமாட்டேங்குது. இன்னும் கூட தண்ணி ஊற்றணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். எனக்கு வந்து வசதி இல்லாதனால பண்ண இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
இது நல்லா கட்டியாக இருக்குன்னா ஒரு கையால் பண்ணதால என்னால் பண்ண முடியல. நீங்கள் வந்து அப்புறமா நான் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இதை மூடிடுங்க. மூடிட்டு நாளை காலையில் 7 மணிக்கு பண்ணிங்கன்னா 9 2 மணி நேரமோ 1 மணி நேரமோ, நான் வந்து எப்போவுமே 2 மணி நேரம் வைப்பேன். உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து வைங்க. சிலருக்கு சளி பிடிக்கும் அப்படிங்க 1 மணி நேரம் வைங்க. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் வைப்பாங்க. நான் 2 மணி நேரம் வைப்பேன். அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. நீங்கள் 1 மணி நேரம், நான் வந்து இப்போ வந்து என் வீட்டுக்காரர் வந்து ஆஃபீஸ் போகணும், நாளைக்கு லீவு தான் அப்படின்னா 7 மணிக்கு எழுந்து வச்சுட்டு ஒரு 9 மணிக்கு குளிச்சிடுவேன். தலைக்கு நல்லா ஷாம்பு போடக்கூடாது. சில பேர் மருதாணியை போட்டுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பெரிய தப்பு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உடனே வந்து என்ன பண்ணுறாங்க, ஷாம்புவை போட்டு குளிக்கிறாங்க. அப்போ அந்த கலர்லாம் போயிடும். அந்த தவிர ஒரு நாளும் செய்யக்கூடாது. மருதாணி போடப்பதான் சொன்னேன், முத நாளே வந்து ஷாம்பு போட்டு நல்லா தலையை நீங்கள் கழுவி வச்சிடணும். நான் வந்து இன்றைக்கே ஷாம்பு போட்டு தலையை நல்லா குளிச்சுட்டேன், அழுக்கு இல்லாமல். அழுக்கு இருந்தால் ஒட்டாது. அதனால் இன்றைக்கே நான் ஷாம்பு போட்டு குளிச்சுட்டேன். இப்போ நாளைக்கு வந்து நான் ஷாம்பு போட, அப்படி உங்களுக்கு ஷாம்பு போடணும் அப்படின்னா நாளைக்கு வெறும் தண்ணி தான் நீங்கள் குளிக்கணும். நாளைக்கு கழிச்சு மறுநாள் நீ தான் நீங்கள் ஷாம்பு போடணும். நாளைக்கு நீங்கள் இதை போட்டு ஷாம்பு போட்டிங்கன்னா கலர் ஃபுல்லாகவே போயிடும். அதனால் நாளைக்கு நீங்கள் போடக்கூடாது. நாளை கழித்து தான் வந்து நீங்கள் ஷாம்பு போடணும். இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்டை வச்சு மூடிடுங்க, அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்களா, அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பிளேட்டை வச்சு மூடிடுங்க, அவ்வளோதான். இனிமேல் நான் இப்போ என்ன டைம் என்ன அது இப்போ 8 மணி ஆகுது, அவ்வளோதான். நாளை காலையில் வரையும் இருக்கும். நாளை காலையில் இப்படி தொட்ட உடனே அப்படியே பற்றிக்கும், தலையில் வச்சோடனே அப்படியே சும்மா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தான் நான் வந்து எப்பவும் போடுவேன். நான் எப்பவும் மருதாணி மட்டும் தான் போடுவேன். இந்த தடவை தான் வந்து பீட்ரூட் கலரு, டீ பொடி அதெல்லாம் போட மாட்டேன். எப்போவுமே வெறுமனே அதுவே என் தலை சக்கு செவேன்னு இருக்குது இப்போ நிறைய. ஆனால் இந்த தடவை தான் சரி போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு பீட்ரூட்டை வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டீ தூளையும் வந்து போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் போடலாம். இப்போ வந்து கலர் இதுக்கப்புறம் எப்படி வருதுன்னு பார்க்க, ஏன்னா போன வாரம் தான் போட்டேன். நான் வந்து என் தலைக்கு போட்டு ஒரு 10 நாள் தான் இருக்கும். அதனால் முன்ன மட்டும்தான் லேசாக வெள்ளையாக இருக்குது. அதனால் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஏன்னா ஊருக்கு போகிறோம் அப்படின்னா வெள்ளை முடி நல்லா இருக்காது. நாளைக்கு நைட்டு நான் சொன்னேன் நைனிடால் போகிறேன். அதனால் வந்து பார்த்தோன்னா டை போட வேண்டாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். நாளை பார்த்துக்கிடுவேன், என் தலையை பார்த்துக்கிடுவேன். அப்படி வேணால் முன்னாடியில் மட்டும் போடணுன்னாலும் போடுறதில்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போட மாட்டேன். பொதுவாக நான் டையே யூஸ் பண்ண மாட்டேன். எப்போவுமே சாப்பாடாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு தான் நான் சாப்பிடுவேன். இயற்கையான சாப்பாடு தான் சாப்பிடுவேன். இயற்கையாக தான் யூஸ் பண்ணுவேன். எப்போவுமே நான் அப்படி தான் பண்ணுவேன். அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆரோக்கியமாக இருக்கேன், நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கேன் இந்த வயசில் அப்படின்னா அதுக்கு காரணம் அதுதான். நான் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக தான் வந்து நேச்சுரல் சாப்பாடு தான், நேச்சுரல் இப்படி தான் வந்து பண்ணுவேன். எனக்கு எதுவுமே அது பிடிக்காது. இதோ ஹோட்டல் சாப்பிடுவேன், என்றைக்காவது ஒரு நாள் தான் சாப்பிடுவேன். மூடி வச்சிடலாம், அவ்வளோதான். இப்போ வந்து நாளைக்கு காலையில் நான் உங்களுக்கு தலையில் வைக்கும்போது வந்து காட்டுறேன் கண்டிப்பாக. வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ லைவ் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டேன்.
இங்கே பாருங்கள், இன்னும் கட்டி கட்டியாக இருக்குது. இப்போ ஒரு கையினால என்னால் கலக்க முடியல. இப்போ நீங்கள் லைவை கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே நான் நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிடுவேன். மிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணியை கூட நீங்கள் ஊற்றலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் கூட நீங்கள் பாருங்கள், கெட்டி கட்டியாக இருக்கு பாருங்கள். அந்த கெட்டி இருக்கக்கூடாது. அதுமாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி இருந்தால் தான் நல்ல தண்ணியாக, தண்ணி இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பழைய ட்ரெஸ்ஸை வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து தலையில் வந்து போடுங்க. ஏன்னா புது ட்ரெஸ்ஸை போட்டிங்கன்னா அது ஃபுல்லாகவே அந்த வம்பா போயிடும். போடும்போது பழைய ட்ரெஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா போட்டுட்டு நீங்கள் பண்ணுங்கள். பாருங்க, இப்படி இருந்தால் தான் தலை ஃபுல்லாகவே வந்து மேலே நீங்கள் வைக்கும்போது அடிமுடி வரையும் போகும். கெட்டியாக இருந்தால் போகாது. எதுக்காக நம்ம தண்ணியாக வைக்கிறோம்? இப்படி நீங்கள் போட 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 மருதாணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தலை வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளையே கம்ப்ளீட்டாக போயிடும். நான் முடிவெட்ட போகும்போது அவர் கேட்டார், நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணுறீங்க ஹேர் கலர் அப்படின்னு கேட்டாங்க. ஹேர் கலரே நான் யூஸ் பண்ணல, அதே மருதாணி. இது மருதாணியான்னு கேட்டார். ஆமாம், ஹேர் கலர்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன், இது வந்து மருதாணி தான் அதை அப்படின்னு சொன்னேன். அப்படியா அப்படி சொல்லி ஆச்சரியப்பட்டார். அந்தளவு தலை வந்து சூப்பராக வந்து ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். தயவுசெய்து எல்லாமே வந்து பாருங்கள், பார்த்து ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்தா தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடியோ போட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நீங்கள் ஒருத்தருமே பார்க்கல அப்படின்னா எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தான் வீடியோ வந்து போட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நல்லா வந்து கலக்கணும். உருண்டை உருண்டையாக இருக்குது. இந்த இன்னும் உருண்டை நிறைய இருக்குது. இந்த மருதாணி வந்து இந்த மாதிரி பாக்கெட்டில் வாங்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து எப்போ வாங்கினேன்னா மீஷோவில் தான் வாங்கினேன். இல்லை வந்து கடையிலையும் வாங்குவேன். இது எவ்வளவுன்னு தெரியல, 80 ரூபா 100 ரூபா தான் இருக்கும். நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இந்த மருதாணியை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. சுத்தமான மருதாணியை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து இதை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பை நிறைய வாங்கி காலியாக காலியாக நான் இதெல்லாம் வந்து வாங்கி வச்சுருவேன். ஏன்னா திடீர்னு நம்ம போகணுன்னா கிடைக்காது. அதனால் இந்த மருதாணியை நான் எப்போவுமே ஸ்டாக் வச்சுருப்பேன். காலியாக காலியாக வந்து வாங்கி வச்சுருப்பேன். உங்களுக்கு மீஷோவில் கூட மருதாணி கிடைக்கும் பாருங்கள். வேணும்னா நீங்கள் மீஷோவில் வாங்கிக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா இப்போ வைக்கலாம். இப்போ இந்த மருதாணி கலரே வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஆயிரும் பாருங்க. இப்போ பீட்ரூட் வேறு இருக்கு, இந்த கலர் வந்து வேறு சேஞ்ச் ஆயிரும். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.